பாஸ்டர் சொன்னாரு, இதுவரை எங்களை நடத்தியதற்கு நாங்கள் எம்மாத்திரம். ஏன் தெரியுமா தாவீது அதை சொன்னாரு? நல்லா கேளுங்க. தாவீது ஏன் எதுக்கு ஆண்டவரே என்னை இது வரைக்கும் கொண்டு வந்தீங்க, இவ்வளோ சூப்பரா கொண்டு வந்துட்டீங்களே, நான் இதுக்கு தகுதியே இல்லைன்னு எப்ப தெரியுமா சொன்னாரு? நல்லா கேளுங்க. ஆடு மேய்க்கும் போது சொல்லியிருந்தா, நான் எம்மாத்திரப்பா, நான் ஊர்ல ஆளே இல்லை ஆண்டவரே, ஒரு பெரிய மேன்மையான வாழ்க்கை எனக்கு இல்லை ஆண்டவரே, நான் எம்மாத்திரம் ஆண்டவரேன்னு சொன்னா அது உண்மை தகும், அந்த வார்த்தை கரெக்டான வார்த்தை. ஆனால் நான் எம்மாத்திரம் என்று சொல்லும் பொழுது தாவீது ஆடு மேய்க்கிறவராய் இல்ல, அவர் அரியணையிலே ராஜாவாய் உட்கார்ந்து கொண்டிருந்த பொழுதும் சொன்னாரு, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். ஆனா அது எப்ப தெரியுமா சொன்னாரு? ஆண்டவர் ஒரு மகிமையான பிராமிஸ் அவருக்கு கொடுத்தார். அந்த மகிமையான பிராமிஸை கொடுத்த உடனே, ஆண்டவரே இது வரைக்கும் வந்ததே நான் சூப்பர்னு நினைச்சா, இதுக்கு மேல ஒண்ணு நீங்க செய்யறேன்னு சொல்றீங்களே, நீங்க சூப்பரோ சூப்பர் ஆண்டவரே.